மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.
வணக்கம். பதினஞ்சு நாட்களுக்கு முன்னாடி நீயா நானா அப்படின்னு சொல்லக்கூடிய விஜய் டிவி நடத்தக்கூடிய ஒரு பிரபலமான தொலைக்காட்சியினுடைய நிகழ்வு ஒன்று ஷூட் பண்ணப்பட்டது. அந்த நிகழ்வினுடைய தலைப்பு என்ன அப்படின்னா, மும்மொழி கொள்கை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மோடியும் ஆர்எஸ்எஸும் சேர்ந்து எல்லா மாநிலங்களிலும் திணித்து கொண்டிருக்கிறார்கள் அல்லவா, இது தேவையா அப்படிங்கிறதா அதனுடைய தலைப்பு. இந்த நிகழ்வு வந்து ஷூட் பண்ணப்பட்டது. ஷூட் பண்ணி ப்ரோமோ எல்லாம் வந்தது. அதாவது வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நீயா நானா நிகழ்வில் மும்மொழி கொள்கை தேவையா அப்படிங்கிற நிகழ்ச்சி இடம்பெறுங்கிறது ப்ரொமோ எல்லாம் போயிடுச்சு. டக்குன்னு பார்த்தா அந்த நாளில் தமிழ்நாட்டு மக்கள் மும்மொழி கொள்கையை, மோடியினுடைய மும்மொழி கொள்கையை, ஆர்எஸ்எஸ்னுடைய மும்மொழி கொள்கையை துவைச்சு எடுக்க போகிறானுங்கடா நீயா நானாவிலன்னு சொல்லிட்டு எல்லாரும் உட்கார்ந்து, தமிழ்நாடே உட்கார்ந்து பார்க்கறதுக்காக ஆவலாக இருக்கும்போது அன்னைக்கு அந்த நிகழ்வு ஒளிபரப்படவில்லை. வேற ஒரு டாப்பிக்கில் ஒரு நிகழ்வு வந்து ஒளிபரப்பாகி இருக்கிறது. இந்த இடைப்பட்ட நேரத்தில், அதாவது ஒரு நிகழ்வு ஷூட் பண்ணுறாங்க, அதோட ப்ரொமோ வருது, ஆனால் திடீரென்று அந்த நிகழ்வு நிறுத்தம் செய்யப்படுகிறது. என்ன காரணம்? மோடி தரப்பிலிருந்து விஜய் டிவிக்கு மிரட்டல் விடுக்கப்பட்டதாக தகவல் வந்திருக்கிறது. அதாவது நீயா நானாவில் நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்தியை கொண்டு வந்து அதன் மூலமாக சமஸ்கிருதத்தை திணிச்சு எங்களுடைய இந்துத்துவ ராஷ்டிரத்தை கட்டி அமைக்கிறதுக்கு நாங்கள் பாடாப்பட்டுட்டு இருக்கிறோம். அதுக்கு தமிழ்நாடு பெரிய பிரச்சனையாக இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய முதல்வர், இங்கே இருக்கக்கூடிய திமுகவுடைய கூட்டணியெல்லாம் மிகப்பெரிய இடைஞ்சலாக இருக்கிறாங்க. ஏன் தமிழ்நாட்டு மக்களை இடைஞ்சலாக இருக்காங்க. ஏதாவது பண்ணி ஏதாவது பண்ணலான்னு பார்த்தா நீ உன் டிவியில் மும்மொழி கொள்கை தேவையா அப்படிங்கிற டாப்பிக்கில் நீ விவாதம் நடத்துறியா, நடத்திடுவியா நீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு அந்த நிகழ்ச்சிக்கு தடை போட்டிருக்காங்க. இப்போ முந்தா நாள் நம்ம விசாரிக்கும் போது கூட சொல்கிறாங்க, இல்லைங்க வந்துடும்னு டிவி டிவி தரப்பில் இருந்து சில பேரை தொடர்பு கொண்டு கேட்டபோது சில பேர் என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லைங்க வருங்க, வர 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 வாய்ப்பு இருக்குது, இனி உருண்டு புரண்டு விழுந்து எதுவும் பண்ண முடியாது. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். அதாவது ரூபர்ட் முர்டாக் அப்படிங்கிற, அதாவது உலகத்திலேயே மிகப்பெரிய தொலைக்காட்சி நிறுவனங்களை நடத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய நபர் தான் இந்த ஸ்டார் நெட்வொர்க்கினுடைய உரிமையாளராக இருக்கக்கூடிய ரூபர்ட் முர்டாக். அவர் தவறிட்டார். இப்போ நான் என்ன சொன்னால், அந்த மிகப்பெரிய ஸ்டார் ஒர்க் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறுவனத்தையே மிரட்டி அவங்க அவங்களுக்கு அவங்க ஒளிபரப்ப வேண்டிய நிகழ்ச்சியை தடுத்து நிறுத்துகிறாங்க அப்படின்னா இந்தியாவில் என்ன நடந்துகிட்ருக்கு? மூச்சுக்கு முந்நூறு தடவை பாராளுமன்றத்திலிருந்து மோடியும் நம்ம அமித்ஷாவும் எல்லாம் என்னென்னா எமர்ஜென்சியை பற்றி சொல்லிகிட்டு இருப்பாங்க இல்லையா? இங்கே இப்போது அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி நடந்துட்டு இருக்கா இல்லையா? இந்திய மக்கள் கேட்குறாங்க, மோடியை பார்த்து கேட்குறாங்க, மோடி தான் பதில் சொல்லணும். இதில் இன்னொரு வேடிக்கையை நான் சொல்லணும், என்ன தெரியுமா?
சில தினங்களுக்கு முன்பு நம்ம கூட ஒரு பதிவு போட்டிருந்தோம். நேற்றைக்கு காலையில் ஒரு பதிவு போட்டிருந்தோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ போட்காஸ்ட் இல்லை, அமெரிக்காவை சார்ந்த ஒரு நிறுவனத்திற்கு வந்து மோடி தன்னைத்தானே பேசி ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்கிறார். அதில் அவர் சொல்கிறாரு, அதாவது கருத்துரிமை, கருத்து சுதந்திரம்தான் இந்தியா போன்ற ஜனநாயக நாட்டினுடைய இதயம், ஆன்மா. கருத்து சுதந்திரம் வேணும் அப்படின்னு. ஆனால் கருத்து சுதந்திரம்னு அந்த ஊடகத்தில் போய் நீட்டி முழங்கிட்டு இங்கே நீயா நானா நிகழ்ச்சியில் மும்மொழி கொள்கையை தோலுரிச்சு காட்டுறதுக்கு, மும்மொழி கொள்கை அப்படிங்கிறது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தேவையில்லை, அது எங்கெல்லாம் கொண்டு போகப்பட்டதோ அங்கெல்லாம் அந்த மாநிலத்தினுடைய பூர்வ குடிமொழிகள் எல்லாமே நாசமாக போயிருக்கு. அது தமிழ்நாடு தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கு. இன்னைக்கு ஏன் உத்தரப்பிரதேசத்தில், யோகியினுடைய உத்தரப்பிரதேசத்தில் அந்த மாநிலத்தினுடைய எம்எல்ஏக்கள் மைத்திலியும் பேஜ்பூரிக்காகவும் அவங்க போராடிட்டு இருக்கிறாங்க. சட்டமன்றத்தில் யோகியுடைய முகத்தை பார்த்து பேசியிருக்கிறாங்களே, எதற்காக பேசி கொண்டிருக்கிறார்கள்? இந்திய ஆதிக்கத்தால் எங்கள் மொழி அழிஞ்சு போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி எதுக்கு பதட்டப்படுறாங்க? இதெல்லாம் அப்போ இதெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் இதெல்லாம் மிகப்பெரிய விவாத பொருளாக மாறிடக்கூடாது. இன்னும் கொஞ்சம் நஞ்சம் பேர் தான் இருக்கான், கொஞ்சம் சங்கிகள் தான் இருக்கான். அவனுங்களும் இதை பார்த்து திருந்திட்டானுங்கன்னா நம்ம இங்கே நாங்கள் இங்கே எப்படி அரசியல் பண்ணுறது அப்படின்னு ஆர்எஸ்எஸ்காரனுக்கு பயம் கொடுக்கும் இல்லையா, மோடிக்கு பயம் கொடுக்கும் இல்லையா? அதனால என்னன்னா திடுப்புன்னு கவுந்தோமா அப்படி எடுத்தோமான்னு சொல்லிட்டு போயிட்டு அந்த நிகழ்ச்சிக்கு தடையை போட்டுட்டாங்க. அமித்ஷாலாம் ரொம்ப கோபமாக இருப்பார். ஆமாம் ஆமாம், நீட்டி ஊடகம் இந்தியாவில் நடத்துறியா, அதில் நீ சொல்ல வேண்டியது என்னது? ஐம்பத்தி ஆறு இன்ச்சு மோடியே இல்லையா, அப்படி தானே? வடை சுடுவதில் மன்னனே இல்லையா, அப்படி தானே? டபுள் இன்ஜின் சர்க்கார் அதனுடைய ஒரு மிக முக்கியமான நபராக இருக்கக்கூடிய அமித்ஷாவே, மணிப்பூரில் போக பயப்படுகிற, மணிப்பூரில் அமைதியை நிலைநாட்ட தவறுகிற அமித்ஷாவே இல்லை, இப்படி தான். ஆனால் என்னென்னா ஊடகங்கள் நீ வச்சிருக்கிற அப்படின்னா மோடி புகழ்பாடுவதும் அமித்ஷா புகழ்பாடுவதும் இப்போ தமிழ்நாட்டில் வந்திருக்கக்கூடிய சில ஊடகங்கள், ஏன் நம்ம தெளிவாக சொல்லுவோமே, தமிழ் இந்துன்னு ஒரு பத்திரிகை வருது, அதனுடைய நடுப்பக்கம் மோடி துதிபாடுவதுக்கே வச்சுருக்கிறாங்க. ஒரு காலத்தில் எல்லாம் இந்துவில் நீங்கள் அது ஆங்கில இந்துவாகட்டும் தமிழ் இந்து, இப்போ ஆரம்பிக்கப்பட்ட தமிழ் இந்துவாகட்டும், தொடக்க காலங்கள்ல எல்லாம் அதில் ஒரு குறைந்தபட்ச நேர்மை இருந்தது. இன்றைக்கி தினமலத்துக்கும் இந்த இந்துக்கெல்லாம் போட்டி, யாரடா மோடி அதிகமாக பாராட்டுறது அப்படின்னு அவங்களுக்குள்ளே போட்டி. நீங்கள் பாருங்களேன், துதிபாடுவதில் அவனுங்களை விட்டால் வேறு ஆள் கிடையாது. அப்போ இது பண்ணாதான் நீங்கள் இருக்க முடியும், நீ எதிர்த்தேன்னா பிரச்சனை. அதனால் இதெல்லாம் இங்கே நடக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே நமக்கு தெரியும், மோடியை பற்றி ஆவணப்படம் எடுத்தால் அங்கே ரெய்டு இல்லையா? மோடி மோடியை பற்றி ஏதாவது டெல்லி கலவரம் பற்றியோ மோடியினுடைய ஆட்சியை பற்றி ஏதோ விமர்சனம் பண்ணால் உடனே அந்த தொலைக்காட்சிக்கு தடை இல்லையா? மோடி எதிர்த்து பேசினால் போராடினால் சிறை. என்ன ரைமிங்காக இருக்கா? நல்லா இருக்கா நான் பேசுகிறது? அப்படி ஒரு ரைமிங்காக வருது இல்லையா? இதெல்லாம் நடந்துட்டுருக்கு. இதெல்லாம் தான் இப்போதைய மோடியினுடைய ஆட்சியில் நடந்துட்டுருக்கு. ஆனால் உலக ஊடகங்களுக்கு முன்னால் போட்டி பேட்டி கொடுக்கும்போது இந்தியா ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடு, இங்கே கருத்து சுதந்திரம்தான் இந்தியாவுடைய ஆன்மா இதயம் அப்படின்லாம் வடை சுடுறது.
மோடி அவர்கள் இந்தியாவில் ஆட்சி பொறுப்பிற்கு வந்த பிறகு எத்தனை ஊரடங்கு, எத்தனை நூற்றி நாற்பத்தி நாலு. இப்போ மணிப்பூர்லேருந்து நேற்றுக்கு நடந்திருக்கக்கூடிய நாக்பூரில் ஆர்எஸ்எஸ் விஸ்வ இந்து பரிஷத் சேர்ந்து ஒரு கலவரத்தை உருவாக்கியிருக்கிறாங்க இல்லையா? இராணுவம் குவிக்கப்பட்டிருக்கிறதுல அங்கே கூட நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு இல்லையா? எல்லாத்தையும் உருவாக்குவானுங்க, எல்லாத்தையும் திட்டமிட்டு சங்கிகள் உருவாக்குறது, எல்லா கலவரங்களையும் எல்லாத்தையும் உருவாக்குறது, உருவாக்கிட்டு அதில் குளிர் காய்கிறது, கருத்துரிமையை பற்றி பேசுகிறது, வெக்கமா இல்லையா அப்படின்னு தான் இந்திய மக்கள் இவர்களை பார்த்து கேட்கிறார்கள். எப்படி இருப்பினும் நான் என்ன சொல்கிறேன் தெரியுமா? இவர்கள் வந்து ஜனநாயகத்திற்கு பேராபத்தை விளைவிக்கக்கூடியவர்கள், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நாம் இவர்களை அகற்ற வேண்டியது நம்முடைய பொறுப்பு அப்படின்னு இந்திய மக்கள் முடிவெடுத்தாதான் நமக்கெல்லாம் விமோஜனம், இல்லை என்றால் அவ்வளவுதான். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.